வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பப்ஸு தாங்க இன்றைக்கி நம்ம வந்து செய்கிறோம். முட்டை பப்ஸும் வெஜ் பப்ஸும் தான் இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிறோம். அது வந்து நம்ம செய்கிறத விட பேக்கரியில் செஞ்சாதாங்க அதோட டேஸ்ட்டே நமக்கு வந்து கிடைக்கும். அதனால சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சீர்காழியில் ஒரு பெஸ்ட்டான பேக்கரி பார்த்தீங்கன்னா ஐயனார் பேக்கரி. இங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கிறோம். அதுவும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழியில் வந்து கால்நடை மருத்துவமனைக்கு வந்து எதுக்கு இருக்குது. அதே வந்து இன்னொன்று சொன்னால் அங்காளம்மா கோயிலுக்கு சைடில் இருக்குது, லெஃப்ட் சைடில். நீங்கள் வந்து வந்தாலே நீங்கள் வந்து இங்கே சீர்காழியில் வந்து ஐயனார் கேக் கார்னர் நீங்கள் கேட்டாலே சொல்லுவாங்க, எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க பெஸ்ட்டான பேக்கரி. இங்கே தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து எப்படி செய்கிறாங்க நம்ம வந்து பார்த்துட்டு அதை நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல போகிறோம். இப்போ நம்ம வந்து உள்ளே போயிட்டு எப்படி செய்கிறாங்க நம்ம வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து பேக்கரினால ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா பப்ஸு தாங்க. அது முட்டை பப்ஸு தாங்க. அது வந்து நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டை பப்ஸும் வெஜ் பப்ஸும் தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு வழியாக நம்ம வந்து பேக்கரிக்குள்ளே வந்தாச்சுங்களே. இப்போ வந்து பேக்கரி முட்டை பப்ஸ் எப்படி செய்கிறாங்க தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆனால் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க, லேட் ஆகிடுச்சு நம்ம வரதுக்கு. இப்போ முட்டை பப்ஸுக்கு என்ன, இப்போ இந்த மாவுல என்னென்ன போட்டிருக்கீங்க, எவ்வளோ அளவு போட்டிருக்கீங்கன்னு சொல்ல முடியுமாண்ணா?
1 கிலோ மைதாண்ணே, 50 ஜீனி, 50 கிராம் ஜீனி, 20 கிராம் உப்பு, 1 கிலோவுக்கு வந்து 400 கிராம் தண்ணி.
1 கிலோ மைதா, 50 கிராம் ஜீனி, 20 கிராம் உப்பு, 1 கிலோவுக்கு 400 கிராம் தண்ணி, ம்
400 கிராம் தண்ணி. 1 கிலோவுக்கு வந்து 400 கிராம் டால்டா.
டால்டா, ம்
அதுக்கப்புறம் மாவில் ஒரு 50 கிராம் டால்டா கொடுக்கணும்.
ம்
கொடுத்துட்டு ஒரு கிலோவுக்கு வந்து 40 பப்ஸ் எடுக்கணும்.
ம் ம்
ஒரு கிலோவுக்கு 40 பப்ஸ்
பப்ஸு நாங்கள் நல்லா
40 பப்ஸ்.
எடுக்கலாமா?
ஒரு கிலோவுக்கு 40 பப்ஸு.
எடுக்கணும். ம்.
2 கிலோவுக்கு 80 பப்ஸ் எடுக்கணும்.
ம் ம் ம்
இப்போ வெஜ்ஜு பப்ஸு, எக் பப்ஸ் போட போகிறேன்.
veg puffs, egg puffs போட
Veg puffs egg puffs ரெண்டுமே போட போகிறீங்க.
எக் பப்ஸு 40 40 போட போகிறேன்.
போகிறீங்க.
ஆ
ஓகே.
அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ.
இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிக்கணுமா?
ஆமாம், நல்லா பிசைஞ்சிக்கிட்டு பேடை ஓட்டணும்.
ஊட்டணும். இப்போ அண்ணன் சொன்ன அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பைப் மாரி ஒன்று இருக்குது, இரும்பு பைப், அதை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கிறாங்க மாவை. மேலே மாவும் போட்டு போட்டு அடிக்கடி மாவு போட்டு நல்லா சப்பையாக நல்லா உருட்டுறாங்க பாருங்க எப்படி நைஸாக. அது மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கணும். நீங்களும் உங்கள் வீட்டில் சப்பாத்தி கட்டுறதுனா நீங்கள் அதில் கூட ஊட்டிக்கலாம்.
இப்போ பாருங்க, நான் ஃபஸ்ட்டு பேடை ஓட்டியாச்சு, ரெண்டாவது மடிச்சிட்டேன்.
ம்.
இதை மடித்து சத்தனே ஊற போடணும்.
ஊற போடணும்.
ஊற போடணும். அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் ஓட்டணும்.
இன்னொரு லேயர் ஓட்டணுமா?
திரும்ப திரும்ப இருந்துமா?
திரும்பி ஒரு லேயர் ஓட்டணும்.
ஓ, அந்த முட்டை பப்ஸில் தான் அந்த பிரிக்கும் போது அந்த மேலே அடுக்கடுக்காக வருது.
ஊற போட்டு ஓட்டணும்.
ஆமாம், ஓட்டணும்.
ஏற்கனவே முன்னாடி ஒன்று ஓட்டிங்களா?
ஏற்கனவே ஒன்று ஓட்டிட்டேன்.
ஓட்டிட்டாங்க.
ஒரு லேயர் போடணுமா?
இன்னொரு லேயர் போடணும். மடிச்சாச்சு.
மொத்தம் எத்தனை லேயர் பண்ணணும்?
3 லேயர் போடணும்.
3 லேயர்.
3 லேயர்.
ம் ம் இப்போ நீங்கள் முட்டை பப்ஸ் மட்டும் தான் செய்றீங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த கேக்கு பண்ணு அந்த மாதிரி வச்சு செய்றீங்க?
சத்தனே ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி முட்டை பப்ஸ் முடிச்சுட்டு பண்ணு போடுவேன்.
பண்ணு, மீன் பண்ணு என்று சொல்லுவாங்க.
பண்ணு எல்லா பண்ணு, மீன் பண்ணு, ஜாம் பண்ணு, க்ரீம் பண்ணு எல்லாமே போடுவேன்.
ஆ ம்
அதுக்கப்புறம் அந்த கேக்கு 1 kilo 1/2 kilo chocolate cake, vanilla cake, piece cake எல்லாமே போடுவேன்.
ஆ எல்லாமே போடுவீங்க.
அதுக்கப்புறம் egg roll, veg roll, pizza, burger, sandwich.
ம் ம் Sirkazhi இல்லைன்னா சீர்காழி வட்டத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பப்ஸ் இல்லைன்னா கேக்கு எது எது இந்த மீன் பண்ணு அது மாதிரி உங்களுக்கு வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அண்ணனையே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சூடாக போட்டு தருவாங்க. அப்படியே உடனே நமக்கு வந்து கிடைக்கும். அது வந்து டைம்லாம் ஆகாது. பாருங்க, சத்த நேரத்துலேயே வேலை முடிக்கிறாங்க சீக்கிரமாக.
அவர் தான் வைக்கப்படுறாரு.
வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறது வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. என்னென்ன செய்கிறாங்க நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கரி பார்த்தீங்கன்னா சீர்காழியில் அங்காளம்மா கோயில் பக்கத்தில் இருக்குது. ஐயனார் பேக்கரி இந்த பேக்கரியோட பேர். உள்ள வந்து பர்மிஷன் கொடுத்ததுக்கு அந்த அண்ணனுக்கு ஒரு நன்றி. அது உங்க பேர் என்னன்னா ரவியா? கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க, கேட்கல பாருங்க உங்களுக்கு. ரவி ரவி பாருங்க, அண்ணன் சிரிச்சுட்டே இருக்காப்புல. அண்ணன் சொல்லி தான் நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், எப்படி பப்ஸ்லாம் நம்ம வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ரெண்டாவது லேயரா?
ஆமாம், இப்படி மடிச்சிக்கணும். மடிச்சாச்சு. எத்தனை ஊற போடணும் 1 மணி நேரம். நான் அடுத்து மசாலா ரெடி பண்ண போகிறேன்.
ஒரு மணி நேரம் ஊறணுமா?
1 மணி நேரம் ஊறணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2 லேயர் போட்டு இப்போ வந்து மாவு வந்து ஊற வச்சுட்டாங்க. ஒரு மணி நேரம் ஊறுமா, அதுக்குள்ளே வந்து மசாலா ரெடி பண்ணிடுவாங்களா. அதுக்குள்ளே வைக்கிற அந்த முட்டை மசாலா அது எப்படி ரெடி பண்ணுறாங்க நம்ம வந்து பார்த்துடலாம். வந்து மசாலா எப்படி ரெடி பண்ணுறீங்க, என்னென்ன போடுறீங்க, அது உள்ள அந்த காயெல்லாம் என்னென்னமோ போட்டிருக்கீங்க, அதெல்லாம் என்னென்ன போடுறீங்கன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா வந்து ஆடியன்ஸ் தெரிஞ்சுப்பாங்க.
சொல்கிறேன் பார்த்துங்கண்ணா.
ஆ
நம்ம மசாலாவுக்கு வந்து கொண்டக்கடலை, முட்டை, கோஸு, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன்.
ஆ ம் ம் ம்
இதை இறக்க போகிறேன். இறக்கிட்டு அடுத்து மசாலா ரெடி பண்ண போகிறேன்.
ம் இதுலேயே முட்டை இருக்குது, முட்டை வேக போட்டிருக்கீங்க, உருளைக்கிழங்கு.
இதில் உள்ள முட்டை வேக போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இப்போ ரெடி பண்ண போகிறேன். வெந்துருச்சு, இறக்க போகிறேன்.
இது வந்து தண்ணியில் போட்டு தனியாக வேக வச்சு அதுக்கப்புறம் தான் மசாலாவோட கலக்கணுமா?
ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. என்ன பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டாக ஒரு கத்தி வச்சிருக்காங்க. அது வந்து பேக்கரியில் இந்த கேக்லாம் கட் பண்ணுற கத்தி போல இருக்கு. நல்லா ஷார்ப்பாகவும் இருக்குது, அதே சமயத்தில் வித்தியாசமாகவும் இருக்குது. இப்போ வந்து ஆனால் வந்து மசாலாவுக்கு வந்து தக்காளியை கட் பண்ண போகிறாங்க. இப்போ சரு சருன்னு அடிக்குது.
1 கிலோ மாவுக்கு 100 தக்காளி, புதினா மல்லி 50 கிராமு, பச்சை மிளகா 100 கிராமு, இஞ்சி ஒரு 10 கிராமு, அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 2 பூண்டு, வெங்காயம் அரை கிலோ, கோசு 1 கிலோ, உருளைக்கிழங்கு அரை கிலோ எல்லாம் போட்டு வேக வச்சாச்சு.
ம். கோஸு உருளைக்கிழங்குலாம் வெட்டி வேக வச்சிடணும் தனியாக.
வேக வச்சாச்சு.
ம்.
இப்போ அதெல்லாம் எடுத்து ரெடி பண்ண போகிறேன். ரெடி மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பச்சை மிளகா வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
இப்போ மசாலாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணேன். அடுத்து இஞ்சி இடிச்சிக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இஞ்சி இடித்து போட்டால் தான் பப்ஸ் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
இஞ்சி இடிச்சு போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும்.
ம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் ரஞ்சித்துண்ணா.
ரஞ்சித்து.
ம்.
என்ன ஊர்?
வைத்தீஸ்வரன் கோயில்ண்ணா.
வைசன் கோயிலா? சரி, ஓகே.
கையெல்லாம்
மேலே போட்டுச்சுங்க. சன்ஃப்ளவர் ஆயிலுங்களா?
ஆ, சன்ஃப்ளவர் ஆயில்.
சுத்தமான சன்ஃப்ளவர் ஆயிலே 1 லிட்டர் ஊற்றிக்கிறாங்க அந்த மசாலாவுக்கு. கரெக்டாக 1 லிட்டர் ஊற்றுவீங்களா?
எவ்வளோ எவ்வளோ
பாதி
1 லிட்டர் 4 லிட்டரு.
4 லிட்டரா?
4 லிட்டரு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருங்களா?
ஒன்றா ஊட்டிடலாமா? வெங்காயம், தக்காளி, இஞ்சி,
தக்காளி, இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, பச்சை மிளகா, பட்டை கிராம்பு.
பச்சை மிளகா, பச்சை கிராம்பு
அதாவது சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறோமோ அதுக்கு மாதிரி வதக்கிங்களா?
என்ன
ஆமாண்ணா.
உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அவிச்சு வச்சிடணும்.
ஆமாண்ணா, அவிச்சிட்டு தோலெல்லாம் எடுத்துடணுண்ணா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ அண்ணன் வந்து அங்கே உருளைக்கிழங்க வந்து உரிச்சிட்டு இருக்காங்க, தோல் உரிச்சிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு கொஞ்ச நேரம் நம்மளும் அப்படியே ஹெல்ப் பண்ணுவோமே பப்ஸ் செய்யறதுக்கு.
பார்த்துங்க, மசாலா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ உப்பு போடுறேன் ஃபஸ்ட்டு.
மசாலாவுக்கு தேவையான உப்பு.
ம். முதல்ல மட்டன் மசாலா போடுறேன்.
மட்டன் மசாலாங்களா?
ஆமாம்.
சிக்கன் மசாலா போடலாமா?
ஆ, போடலாம்.
போடலாமா?
ம்.
எதனால் நீங்கள் மட்டன் மசாலா போடுறீங்க?
கொஞ்சம் இது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்,
நல்லாயிருக்கும், வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
சிக்கன் மசாலா விட மட்டன் மசாலா தான் வாசனை எல்லாம் சூப்பராக இருக்கும்.
வாசனையாக இருக்கும்.
அதனால தான் மட்டன் மசாலா சேர்க்குறாங்க.
முதல்ல மட்டன் மசாலா போட்டேன், இப்போ ரெண்டாவது சிக்கன் மசாலா போடுறேன்.
சிக்கன் மசாலா ரெண்டுமே ஒன்றா போடலாமா?
ஆ, போட்டலாம்.
ரெண்டும் ஒரே மசாலா சேர்க்கலாமே, ஏன் அப்புறம் வேறு வேறு சேர்க்குறோம்?
நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும் மசாலா.
ஆமாம் ஆமாம், வதக்குறேன்.
ம்.
வெஜ் பப்ஸுக்கு உருளைக்கிழங்கு போடுறேன் ஃபஸ்ட்டு.
முட்டை பப்ஸ்க்கு எடுத்து வச்சிட்டிங்களா?
ஆ, எடுத்துட்டேன்.
ம்.
இதை எடுத்துருவேன் இதுலேயே.
முட்டை பப்ஸுக்கும் உருளைக்கிழங்கு போட்டு இது பண்ணணும்.
ஆமாம்.
மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுக்க போறீங்களா? அதை
ஆமாம், நான் மசாலா ரெடி பண்ணிட்டேன். வெஜ் மசாலாவுக்கு மட்டும், வெஜ் பப்ஸுக்கு மட்டும் இப்போ தனியாக எடுக்க போகிறேன் கொஞ்சம்.
வெஜ்ஜுக்கு மட்டும் எடுத்துக்க போகிறோம்.
ஆமாம்.
அப்போ அது முட்டை பப்ஸுக்கு என்ன செய்ய போறீங்க இதுக்கப்புறம்? அது
அதுக்கு வந்து எக்கு உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் அதுக்கு அதை மசாலா வதக்கி அதுக்கப்புறம் அள்ளுவோம். அதை
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இல்லை
எக்கு உடச்சி ஊற்றுறேன்.
எக் பப்ஸுக்கு எக்கு ஊற்றி இது பண்ணணும்.
ஆ,
எக்கை உடச்சி எல்லாரோட மசாலாவோட கிளறிடணும்.
வெஜ் மசாலா அள்ளிட்டேன். வெஜ் பப்ஸுக்கு, இப்போ எக் பப்ஸுக்கு எக் ஊற்றி உடச்சி ஊற்றி கிண்டி இப்போ அள்ளி வைக்கிறேன்.
எக்கு போட்டு உடச்சி ஊற்றி கலந்து
மசாலா அள்ளுறேன்.
அண்ணன் வந்து மசாலாவை கிளறி எடுத்து வைக்கிறாங்க. வாசனை நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த மசாலாவே அப்படியே சும்மா எடுத்து சாப்பிடலாம் போல இருக்கு. இதே சாப்பாடு இருந்தால் அதை போட்டு போட்டு சாப்பிடலாம். அந்த மாதிரி வாசனை சூப்பராக இருக்குங்க. இது வந்து அப்படியே பப்ஸில் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். எக் பப்ஸுக்கு வந்து அந்த முட்டையெல்லாம் உரிச்சிட்டு இருக்காங்க. ஓட்டை உரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முட்டை
இதான் ஓவனு. நான் இப்போ ஓவன் வந்து பப்ஸுக்காக டெம்பரேச்சர் வைக்க போகிறேன். நல்லா பார்த்துங்க.
முன்னாடியே வந்து ஹீட் பண்ணும், ப்ரீ ஹீட் பண்ணும்.
ஆமாம், ஹீட் பண்ணிடணும்.
ம்.
ஹீட் ஆகுனா தான் பப்ஸு நல்லா இப்போ ரைசிங் ஆகும். இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறேன்.
உள்ளே ஆட்டோமேட்டிக்காக பற்றிக்குமா?
ஆமாம், இது நம்ம ஆன் பண்ணணும். நம்ம ஆன் பண்ணணும். இதானே சுவிட்சு.
சுவிட்சு அது கீழே இருக்குது.
ஆமாம், அது சுவிட்சு.
தீப்பெட்டி வச்சு கொளுத்தணுமாங்க?
அது நம்ம என்னென்ன இதுலேயே இருக்கும் லைட்டில், இதுலேயே லைட்.
இதுலேயே இருக்குமா? இக்னிஷ். ஆ.
இப்போ வந்து ஓவன் வந்து பற்ற வச்சுட்டாங்க. உள்ளே பார்த்தாலும் தெரியும், அந்த நெருப்பு எரியறது பார்த்தா நமக்கு தெரியும். இந்த கேஸ்ல தான் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து அண்ணா இது வந்து கேஸ் வந்து பிடிச்சி அதிகமாக எடுத்துக்காது.
ம்.
வந்து ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு, மசாலா ரெடி ஆகிடுச்சு. அந்த ஓவனையும் ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து திரும்ப வந்து மூணாவது லேயர் போட்டு விட்ட போறீங்களாண்ணா?
ம் ம் ஆமாம்,
மூணாவது லேயர் உருட்டி அப்படி நீட்டாக வச்சு அப்படி இது பண்ணுவீங்களா? எப்படி கேஸில் ஓடுறதுனால நீங்கள் அப்படி சொல்கிறீங்க தானே?
அப்படியே. ஆமாம்.
39 எடுத்தால் கூட அவங்க டார்கெட்டு.
அவங்க கணக்கு காட்டணும்ல அவங்களுக்கு, ஓனருக்கு.
I'm just trying to give you something spooky I do for you. I'm just trying to give you something. I'm just trying to give you something spooky I do for you. I'm just trying to give you something.
வந்து தனித்தனியாக கட் பண்ணிருக்காங்க. எக் பப்ஸுக்கு தனியாக கட் பண்ணிட்டாங்க, வெஜ் பப்ஸுக்கு தனியாக கட் பண்ணி வெஜ் பப்ஸுக்குள்ள இந்த இது மசாலாலாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க மடிக்கிறதுக்கு. எல்லாத்துக்கும் கரெக்டாக வச்சாச்சு மசாலா. உங்களுக்கு பிரைட்னஸ் ஏற்றுவோம் கலர்.
இது வந்து எக் பப்ஸுங்களா?
ஆமாம், எக் பப்ஸுக்காக மசாலா வச்சுருக்கேன்.
இது வந்து முட்டை கலந்து வச்சது.
முட்டை கலந்து மசாலா.
நான் பார்த்துங்க, முட்டை பப்ஸ் இது. இப்போ மடிக்கிறேன். மடிப்பு இப்படி தான் மடிக்கணும். மடித்தா தான் மசாலா வெளில வராது, எக்கும் வெளில வராது. வெஜ் பப்ஸு கை க்ளோஸ் போட்டு மடிச்சு
இருக்கும் பாருங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டையை வந்து தண்ணியில் வந்து கலந்து நல்லா அது மாதிரி அடித்து மேலே வந்து தடவிடுவாங்க எக் பப்ஸுக்கு. அதே வெஜ் பப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பட்டர் தடவிடுவாங்க மேலே.
வெஜ் பப்ஸ் பட்டர் தருவீங்களா?
ம். பப்ஸு ஓவனு இதில் டெம்பரேச்சர் எல்லாம் வச்சுட்டா டெம்பரேச்சர் எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு.
டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது?
180. மேலே.
அப்பரில் ஒன்று இருக்குது, டவுனில் ஒன்று இருக்குது.
ம்.
ம்
பப்ஸ் ஏற்றிட்டு டெம்பரேச்சர் கரெக்டாக வந்துருச்சு. பப்ஸ் ஏற்றிட்டா இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் பப்ஸ் இறக்கிடுவேன்.
ம் எதனால மேலே ஹீட்டு அதிகமாக கீழே டிஃப்ரெண்ட் வருது ரெண்டுத்துக்கும்?
மேலே வந்து அந்த ப்ரௌன் கலர் வந்து சாஃப்டாக கொடுக்கும்.
ம்
கீழே வந்து 240 வச்சா கீழ் கலரை கொடுக்குறோம்.
ம் அந்த கீழே வந்து கொஞ்சம்
அதுக்காக.
சீக்கிரம் வெந்துடும்.
தடிமனாக இருக்கும்.
ம், மொத்தமாக இருக்கும்.
ரெண்டு இது மடித்து வச்சுருக்கோம், மேலே வந்து ஒரே லேயர் இருக்குது.
ரெடி ஆயிடுச்சுங்களா? வாவ்.
ஸ்வீட் பப்ஸுங்களா?
பப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஹாஃப் அன் ஹவரில் வந்து ரெடி ஆகிடுச்சு. வெளியில் எடுத்து வச்சுட்டாங்க ஓவன்லேருந்து. பாருங்க என்ன அப்படி மேலே அந்த கலரை பார்த்தாலே தெரியும், அந்த ப்ரௌன் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. மேலே அதுக்கு தான் வந்து அந்த இது தரணுங்க எக்கு, அதில் பார்த்தீங்கன்னா பட்டர் தரணுனாங்க. அதனால தான் நமக்கு வந்து அந்த கலர் நமக்கு வந்து கிடைக்குது. இதோட வாசனையை வந்து எடுத்த உடனே அந்த வாசனை வந்து பயங்கரமாக இருக்குங்க. வாசனையே சாப்பிட தோணுது. பா, இந்த வாசனைக்காக தான் அதெல்லாம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்குன்னு தெரியும். இந்த வாசனையாக தான் அந்த டேஸ்ட்டே தெரியும் நமக்கு. பாருங்க, எக்கு, க்ரீமு, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு, மொத்தம் 3 இது ரெடி பண்ணியிருக்காங்க.
வந்துட்டேன்.
இது இந்த லைட் ஹீட்லேயே வச்சுக்குவாரு, வீணா வீணாக போகுது. பப்ஸ் அண்ணன் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அது இப்போ சூப்பராக வந்து வாசனையே வந்து நமக்கு சாப்பிட தோணுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல போகிறோம். இப்போ நம்ம வந்து ரொம்ப நேரமாக நம்ம வந்து அவங்க கூட எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெஜ் பப்ஸ் சாப்பிட போகிறோம். அங்கே பாருங்க பாருங்க, அப்படியே சூடாக ஆவி போகுது பாருங்க. அந்த அளவுக்கு
பா சுடுதா? சுடுது. இப்போ தாண்டா எடுத்துட்டு வந்தாங்க.
சூடாக தான் இருக்குது. இப்போ தானே எடுத்தாங்க.
ஆவி பறக்குது பாருங்க. வா,
அந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்குது. வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல போகிறோம். இப்போ என்ன டேஸ்ட்டுங்க, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அந்த மசாலாவோட டேஸ்ட்டும் அந்த மேலே மொறு மொறுன்னு இருக்கு, உள்ள அந்த மசாலா சூப்பராக இருக்குங்க. காம்பினேஷனு சூடாக இருக்கு,
புகை வருது வாயில.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா ஜூஸியாக உள்ள நல்லா நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு.
மொதல் அதை இதை போட்டுக்க.
நல்லா சூடாக பப்ஸ் சாப்பிட்றது நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நல்லா சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வெஜ் பப்ஸ் இவ்வளோ சூடாக ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றோம். அதுவும் ஓவன்லேருந்து எடுத்து அதே சூட்டோட நம்ம வந்து சாப்பிட்றோங்க ஃபர்ஸ்ட் டைம். இதுவரை நான் வந்து சாப்பிட்ருக்கான சூடாக சாப்பிட்டதில்லை வெஜ் பப்ஸ்லாம். அதேமாதிரி நல்லா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து மசாலாலாம் நமக்கு நல்லாவே நிறையா வச்சிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்து எக் பப்ஸு, முட்டை பப்ஸை சுவைச்சிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல போகிறோம். இங்கே வந்து பஸ் ஓடுறதுனால நாய்ஸ் கொஞ்சம் கேட்கும், அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதீங்க. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிலாம் வெட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செம்ம ஹீட்டு நல்லா இருக்குங்க. இது வெஜ் பப்ஸுக்கு இதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து முட்டை உடச்சி ஊற்றி இதனால அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும், சூப்பராகவே இருக்குது இதில் அந்த எக் பப்ஸுக்கு.
ஏன்னா வெஜ்ஜு பப்ஸோட எக் பப்ஸ் தான் பிடிக்கும். ஏன்னா
சீர்காழிலே ஒரு சூப்பரான பேக்கரி, நல்ல குவாலிட்டியான இதெல்லாம் வேணும் பார்த்தீங்கன்னா பேக்கரின்னு கேட்டால் ஐயனார் பேக்கரிக்கு நீங்கள் வரலாம், நம்பி வரலாம். பார்த்தீங்கன்னா அந்த கால்நடை மருத்துவமனைக்கு எதிராக இருக்குது. அதே சைடில் பார்த்தீங்கன்னா அங்காளம்மா கோயிலுக்கு சைடில், அப்புறம் மணிமண்டபத்துக்கு எதுக்க நீங்கள் எங்கே இந்த மூணு இதுக்கு கேட்டாலே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. அந்த பேக்கரி நீங்கள் எங்கே ஐயனார் பேக்கரின்னு சீர்காழியில் எங்கே கேட்டாலுமே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் நேராக இங்கே வந்துடலாம். எல்லாமே சூப்பராக தராங்க. இந்த சீர்காழி பக்கத்தில் யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஆர்டர் மாரி உங்களுக்கு வேணும்னா கூட இவங்கள்ட்ட நீங்கள் வந்து
ஆர்டர் வேணால் நீங்கள் உட்காந்து சமைச்சு வாங்கிட்டு போயிடலாம். செஞ்சு
ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுறாங்க.
வெயிட் பண்ணி நீங்கள் சூடாக சமைச்சு எடுத்துகிட்டு போயிடலாம்.
உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் அவங்க வந்து ஆர்டர் போட்டு அவங்க இது பண்ணிப்பாங்க. அது இல்லாமல் வந்து மொத்தமாக நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டும் அவங்க பண்ணிப்பாங்க. நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை வந்து நல்லா உண்மையாக சொன்னால் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. எக் பப்ஸு நல்லா இதாக இருக்குது. உள்ளே பாருங்கள், எக்லாம் நல்லா இதாக தான் இருக்குது. ஒரு வழியாக வந்து அண்ணன் வந்து நமக்கு வந்து பப்ஸ் செஞ்சு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டு, சாப்பிட்டு பயங்கரமாக இருந்தது, வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணனால தான் இன்னைக்கு வந்து நல்லா சூடாக சாப்பிட்டோம். அது இல்லாமல் பப்ஸு, அது பேக்கரியில் உள்ள எல்லா ஐட்டம், கேக்கு இல்லை இந்த மீன் பண்ணு, தேங்காய் பண்ணு, எவ்வளோ ஐட்டம் இருக்கு பாருங்க. எல்லா ஐட்டமும் வந்து அண்ணன் வந்து செய்கிறாங்க. அது உங்களுக்கு வந்து இந்த வீடியோவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அடுத்த வீடியோ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ நீங்கள் கேட்டீங்கன்னா நாங்கள் அதையே நாங்கள் வந்து உங்களுக்காக போடுவோம். இந்த மீன் பண்ணு, தேங்காய் பண்ணு, எது கேட்டாலும் நாங்கள் வந்து போடுவோம். வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அண்ணா வரட்டுமாண்ணா?
ரொம்ப thanks.
அண்ணனால ஒரு கேக் இது பப்ஸ் நல்லா சூடாக சாப்பிட்டோம். சரி வரேண்ணா, போயிட்டு வரேன்,
ஆ வாங்க.
ஓகே, நன்றி.
பாய்.
நன்றி நன்றி. வரட்டுங்களா?